ஜெய் பவானி. நாகம்மா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் காலை வணக்கம். எல்லாருமே இதை கேட்டு பயன்பெறுங்க. நம்ம கல்யாண வாழ்க்கையில் எல்லாருக்குமே எது இருந்தாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத நான் இப்போ கொஞ்சம் சொல்கிறேன், அதை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட முடியலாட்டாலும் விட்டுடுங்க, ஏற்றுக்கிட்டவங்க நல்லா இருக்கலாம். சந்தோஷமான திருமண பந்தம் என்பது மன்னிக்க தெரிந்தது இரண்டு பேருக்கும் ஏற்படணும். சந்தோஷமாக நீங்கள் திருமண பந்தம் என்பது மன்னிக்க தெரிந்த இரண்டு பேருக்குத்தான் அது சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தங்க செய்கிற தவறு ஒருத்தங்க மன்னிக்கணும், அது தெரியணும். அப்போ தான் அது சந்தோஷமான திருமணமாக இருக்கும். திருமணம் என்பது வாழ்க்கையில் வளர்ந்து முதிர்ச்சி அடைகிறாங்க இல்லையா? திருமணம் என்பது வளர்ந்து வாழ்ந்து முதிர்ச்சி அடைகிறாங்களா, அவங்களுக்கு கிடைக்கிற மற்றும் சிறந்த சந்தர்ப்பம். அதை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிறணும். திருமணம் என்ற வெறுமையான சடங்கு அது அல்ல. திருமணம் என்றது ஒரு வெறுமையான சடங்கு அல்ல. அது ஒரு துணையுடன் நெருக்கமாக இணைந்து நீங்கள் ஆடக்கூடிய நீண்ட நடன நயம். தவறாமல் எப்படி ஆடுகிறீர்கள் என்பது உங்களுக்கு எப்படி ஆடுகிறீர்கள் என்றுதான் உங்களோட துணை யார் என்பதை பொறுத்து தான் இந்த ஆட்டம் வெற்றி பெறும். அதில் ஒருத்தங்க தப்பாக ஆடி ஒருத்தங்க சரியாக ஆடினா அந்த வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்காது. திருமணம் வந்து வெறும் சடங்கு அல்ல, அது நம்ம நீண்ட நாள் நம்ம துணையோடு ஆடக்கூடிய ஒரு நீண்ட ஆட்டம். அந்த ஆட்டம் நம்மளோட சேர்ந்து ஆடக்கூடிய அந்த துணை சரியான ஆட்டமாக இருந்தால்தான் அந்த ஆட்டம் வெற்றி பெறும். உங்கள் திருமண வாழ்க்கையில் எப்போதும் பிரகாசமாக இருக்க நீங்கள் தப்பு செய்யும் போது வெளிப்படையாக ஒத்துக்கோங்க. நீங்கள் செய்தது சரிதான் என்றால் வாதாடாதீங்க, பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இருங்க. உங்கள் திருமண வாழ்க்கையில் எப்போதும் பிரகாசமாக நீங்கள் இருக்கணும்னா, நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்கன்னா, ஆமாப்பா நான் தப்பு செஞ்சிட்டேன், ஆமாம்மா நான் தப்பு செஞ்சிட்டேன்னு கணவன் மனைவிக்குள்ள ஒத்துக்கோங்க. இல்லை நீங்கள் தப்பு செய்யலை, அவங்க குற்றம் உங்களை சொல்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வாதாட வேண்டாம், வாயை மூடிட்டு இருந்துட்டாலே போதும், எல்லாமே சரியாயிடும். அதான் நம்ம திருமண வாழ்க்கையில் நம்ம எப்போதும் பிரகாசமாக இருக்க முடியும். அகிம்சை என்ற தத்துவத்தை நான் எனது மனைவிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அகிம்சை என்ற தத்துவத்தை நான் எனது திருமண உறவில் தான் கற்றுக்கொண்டேன். இதில் எவ்வளோ அற்புதம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, கற்றுக்கோங்க. திருமணத்திற்கு பிறகு கணவனும் மனைவியும் ஒரு நாணயம் இருக்கு இல்லையா, ஒரு காசு. திருமணத்திற்கு பிறகு ஒரு கணவனும் மனைவி ஒரு நாணயத்தில் இரு பக்கங்கள், ரெண்டு பக்கம், அங்கிட்டு இங்கிட்டு இரு பக்கம். அது ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமாக ஆகிடுவோம். ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியவே முடியாது. அந்த நாணயத்தில் ரெண்டு ஒருத்தங்க ஒருத்தவங்க நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியவே முடியாது. என்றாலும் காலம் முழுக்க இணைந்தே இருக்க வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில நல்லது. நேருக்கு நேராக எதிர் எதிர்பார்த்தால் அது பிரிஞ்சவங்க தான் எதிர்க்கு எதிர்பார்க்க முடியும். திருமண வாழ்க்கையில நீயா நானாங்கிறத எதிர்கொள்ளணும் அப்படின்னா அது முடியவே முடியாது. உண்மை உறவுகள்கிட்ட, கல்யாண உறவுகள்கிட்ட ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கணும். இணைஞ்சிருந்தால்தான் அந்த திருமண வாழ்க்கை எப்பொழுதும் கடைசி வரைக்கும் நீண்ட நாட்கள் அது நாணயத்தோட ஒரு மதிப்பை கொடுக்கும். ஒரு பக்கம் பூவோ ஒரு பக்கம் தலையோ இல்லாமல் ஒரு நாணயம் போனால் அது செல்லா காசாகிடும். அது மாதிரி ரெண்டு பேரும் இணைந்திருங்க. ஆனால் அது பெருமையாக இருக்கும், எதிர்கொள்ள வேண்டாம். நீயா நானாங்கிறது இதையெல்லாம் கேட்டு நீங்கள் நடக்கணும். வெங்கட், நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய கல்யாணம் ஆனவங்க அத்தனை பேருமே. இது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, நண்பர்களுக்கு, நட்புக்கு, காதலுக்கு எல்லாத்துக்குமே ஒத்து வரும். ஜெய் பவானி.